நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். நமக்கு சரின்னு சில விஷயங்கள் தெரியும், அது சரிதான், அதில் மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய எண்ணங்களாகட்டும், உங்களுடைய பேச்சாகட்டும், உங்களுடைய அறிவாகட்டும், உங்களுடைய எதிர்காலமாகட்டும், அதெல்லாம் சரியாக தான் இருக்கும். அபிப்பிராயங்களாகட்டும். ஆனால் இந்த சரியை எல்லாரும் அங்கீகாரம் பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா நடக்காது. அப்போ உங்களுக்கு கோபம் வரும், ஆத்திரம் வரும். நான் சொல்கிறது சரிதானே, ஏன் யாருக்கும் புரிய மாட்டேங்குது, ஏன் இந்த உலகம் இப்படி இருக்குது, ஏன் என் கடவுள் கூட என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு? அந்த கேள்வி இப்போ செயல்படாது. கொஞ்சம் காலம் தாண்டினால் நீங்க சொல்லக்கூடிய சரிகள் அங்கீகரிக்கப்படும், நீங்க சொல்லக்கூடிய சரிகள் வெற்றி அடையும், நீங்க சொல்லக்கூடிய சரிகள் ஊரே அங்கீகாரம் செய்யும். காலத்துக்காக காத்து கொள்ளுங்கள், பிரம்மாண்டமா வாழ்றதுக்கு.